Hi hello friends, good evening, welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வச்சு தாங்க செய்ய போகிறோம். முருங்கைக்காய் நிறைய இருக்குது. முருங்கைக்காய் வச்சு தாங்க இன்றைக்கி வந்து ரெசிபி செய்ய போகிறோம். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். முருங்கைக்காவை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு, அதாவது பொடியாக இல்லை, ஒரு துண்டு துண்டாக நம்ம சாம்பார் போடுற அளவு கட் பண்ணி அலசி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எலுசாருக்கு நான் 4 முருங்கைக்காய் எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா அது பாருங்கள், அலசி கழுவியாச்சு, அரிஞ்சாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா அரை டம்ளர் தயிர் சேர்த்துக்கிறேன் நான். திட்டமாக குட்டி டம்ளரில் ஒரு ஆஃப் டம்ளர் தயிர், கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆஃப் லெமன் புழிஞ்சிடலாம். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா அந்த முருங்கைக்காய் உள்ள காரம் இறங்கணும் உப்பெல்லாம். அதுக்காக இது போட்டு ஃபஸ்ட்டு பெரட்டி ஊற வச்சுடுவோம். அப்புறமா நெக்ஸ்ட் வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம். குக்கரை வச்சுட்டு 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக லவங்கம் போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு நிமிஷம் அது நல்லா வதங்கட்டும். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேன் கொர கொரன்னு. அது ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவு அரிசி போடுறோமோ அதுக்கேற்ற அளவு திட்டமாக வந்து கொஞ்சம் ஏற குறைய பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். நான் அப்பவும் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கலர் வரும், அதனால் வந்து வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காரம் பார்த்து போட்டுக்கோங்க. இது அப்படியே வதங்கட்டும் ஒரு நிமிஷம். பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து ஊற வச்ச முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்படியே நான் இதை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிட்டு வந்தேன். அவ்வளோ நேரம் ஊறிட்டு இருந்தது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊறிட்டு இருந்தது. எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஊற வச்சுட்டு நான் போய் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா அந்த மாதிரி ஊற வச்சுட்டு செய்யுங்க. ஒரு 10 நிமிஷமாச்சும் ஊறினா நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த தயிர் அந்த எல்லாமே முருங்கைக்காய் அந்த காரம் எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இது கூட 3 தக்காளி வந்து கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துருக்கேன். பார்க்கும்போது முருங்கைக்காய் தொக்கு பண்ணுற மாதிரி இருக்குது, ஆனால் முருங்கைக்காய் தொக்கு இல்லை. பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தயிர்லேயும் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால பார்த்து திட்டமாக ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைனா லாஸ்ட்டில் கூட ஆட் பண்ணிக்கலாம். குக்கர் மூடும் போது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க அப்படியே வந்து வேகட்டும், சாரி வதங்கட்டும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் எந்த அளவு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்காக தான் கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணேன் நான். காரம் பார்த்து போட்டுக்கோங்க.
நல்லா இப்போ வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் இதில் 3 டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். 3 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். 6 டம்ளருக்கு பார்த்திங்கன்னா ஆஃப் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து தேங்காய் பால் எடுத்து ஊற்றி 3 டம்ளருக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால் எல்லாமே ஒன்றா கலந்து தான் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். அது 3 டம்ளர், இது நார்மல் தண்ணி 3 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே கொதிக்கட்டும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் பெரிய தேங்காய், அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும். உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒன்று ஸ்கிப் பண்ணிட்டேன் நான். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் இருந்தால் வதக்கும் போதே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். அரிசி பார்த்திங்கன்னா 3 டம்ளர் நான் வந்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு அரிசி. அதனால் வந்து 1க்கு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அரிசியை போட்டு நல்லா கொதி வரட்டோன்னு குக்கர் மூடியை போட்டு 8 நிமிஷம் வச்சு இறக்கிடுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கர் போட்டு மூடி 8 நிமிஷம் கழிச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக முருங்கைக்காய் சாதம் ரெடி. முருங்கைக்காய் சாதம் சொல்லலாம், முருங்கைக்காய் பிரியாணி சொல்லலாம். இதில் வந்து ஒரு கொத்தமல்லியும் புதினா மட்டும் மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. சூப்பராக சுட சுட முருங்கைக்காய் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். இது கூட தயிர் பச்சடி வச்சுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். புதுசாக முருங்கைக்காய் சாதம் நான் ரெடி செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குது நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.